வணக்கம் டீச்சர்ஸ், SRI Balaji Kandasamy. TNTET ஸ்டூடெண்ட்டுக்கு உண்டான முக்கியமான கிளாஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பொருளாதாரம் ECONOMICSல இருந்து ஒரு முக்கியமான கிளாஸ் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி, அதன் ஒரு அறிமுகம் அப்படின்றத நம்ம கேட்கலாம். ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு கண்டென்ட் இருக்கு அப்படின்னா அதுல வந்து பேசிக் பாயிண்ட்ஸ் வந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் எடுப்பாங்க, அதே மாதிரி லாஸ்ட் எடுப்பாங்க, மிடில் இருக்கிறதுல ஏதோ ஒரு கொஸ்டின்ஸ் தான் வந்து. சரி, இப்போ வந்து பேசிக் பாயிண்ட்ஸ் தான் இதுல இருக்கக்கூடியது. மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி அதுல இருந்து நம்ம பார்க்க போறோம் பொருளாதாரத்துல அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது. சரி, ஒவ்வொன்று பாருங்க, இந்தியா எப்படி செயல்படுது அப்படிங்கிறது ஜிடிபி விளக்குது. இது தெரிஞ்சு வச்சுதான். இதுக்கான எக்ஸாம்பிள் நம்ம புக்கில் கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா, ஒரு ஹோட்டல்ல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். 2 இட்லி ஒரு டீ ஆர்டர் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. யாரோ ஒருத்தர் வந்து வைக்கிறாங்க, ஆனா வெளிப்படையா இட்லியும் டீயும் உற்பத்தி செய்யப்படுது. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, அது ஓப்பனாக நமக்கு தெரியும். அதை நீங்க தொடக்கூடியது, பார்க்கக்கூடியது, தொட்டு உணரக்கூடியது. சரிங்களா? தொடக்கூடிய பொருள்கள் வந்து பண்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படின்னா அதான சொல்ல பண்டங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பண்டங்கள் அப்படின்னா பொருளியல் வல்லுநர்கள் சொல்றாங்க இந்த விஷயத்த. என்னன்னா தொடக்கூடிய பொருள்கள் அத்தனையுமே பண்டங்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த பண்டங்கள் எல்லாம் இலவசம் இல்லை, ஏன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் நீங்க பணம் கொடுத்து ஆகணும். ஏன்னா இட்லி சாப்பிட்டா பணம் கொடுக்கணும், டீ குடிச்சா பணம் கொடுக்கணும். சரிங்க, இப்ப என்ன இது வளவில் எடுத்துட்டு இருக்கோம்னா, ஒவ்வொரு நாளும் ஹோட்டல்ல என்ன நடக்குதோ அதே மாதிரிதான் நாடு பூரா நடக்குது. சரிங்களா? பண்டங்கள் மற்றும் பணிகள், இந்த வார்த்தையை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பண்டங்கள் மற்றும் பணிகள் உற்பத்தி செய்யப்பட்டு அதை நாம பணம் கொடுத்து வாங்குறோம். இதை தான் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறது இதை வச்சுதான் அவங்க சொல்றாங்க. சரி, ரைட் சார். அடுத்து இதுல என்ன சொல்றது, அதாவது உள்நாட்டு உற்பத்தி என்னங்கிறது தெரியும், மொத்த உள்நாட்டு உற்பத்தி. அப்ப ஜிடிபியோட வரையறை, அதனுடைய இலக்கணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கொடுத்தாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு நாட்டுல உற்பத்தி செய்யப்படுற எல்லா பண்டங்கள் மற்றும் பணிகள், நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் பண்டங்கள் மற்றும் பணிகள் அப்படின்னு, அதாவது எல்லா பண்டங்கள் மற்றும் பணிகளுடைய அங்காடி மதிப்பை மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது ஜிடிபி அப்படின்னு சொல்றோம். சரி, ஜிடிபிக்கான ஒரு சில இது கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஜிடிபி is equal to பாருங்க, C plus I plus G plus X minus M. சரிங்களா? அதாவது சின்றது நுகர்வோர் கஸ்டமர், ஐங்கிறது இன்வெஸ்டர் முதலீட்டாளர்னு சொல்றது, ஜி அரசு செலவுகள், ஜி மைனஸ் அதாவது எக்ஸ் மைனஸ் எம் அப்படிங்கிறது ஏற்றுமதி மைனஸ் இறக்குமதி. சரிங்களா? இந்த வரையறைகள்ல ஒவ்வொரு பகுதியும் முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். முதல்ல பண்டங்கள் மற்றும் பணிகள் அப்படின்னு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பண்டங்கள் அப்படிங்கிறது தொடக்கூடிய பொருளும், பணிகள் அப்படிங்கிறது தொட்டு உணர முடியாததுமான நடவடிக்கைகள் அப்படின்னும் இப்ப நம்ம முழுசா தெரிஞ்சுருக்கோம். சரிங்களா? அடுத்து அங்காடி மதிப்பு. இது வந்து அங்காடி மதிப்புல என்ன சொல்ல வராங்க? அங்காடி மதிப்புல என்ன? அங்காடியில விற்கக்கூடிய பண்டங்கள் மற்றும் பணிகளுடைய விலை, அதாவது இருநிலை பண்டங்கள் மற்றும் பணிகள் அப்படின்றதுக்காக அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல இருநிலை பண்டங்கள் மற்றும் பணிகள் அப்படின்னா நுகர்வு, அதாவது நுகர்வுக்காக அல்லது பயன்பாட்டுக்காக இருக்கக்கூடிய பண்டங்கள் இந்த பணிகள், பண்டங்கள் மற்றும் பணிகள் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? இப்ப இதுலயே வந்து இன்னொன்னு சொல்லுவாங்க, இடைநிலை பண்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு நம்ம படிப்போம். இடைநிலை பண்டங்கள் அப்படிங்கிறது எந்த பண்டங்கள் அதாவது மற்றும் பணிகள் மற்றொரு பண்ட பணிகள் உற்பத்தி செய்ய பயன்படுத்தும். புரியுங்களா? அதோடு மட்டும் இல்லாம மற்ற பண்ட பணிகள் வந்துட்டு என்ன சொல்றது, உற்பத்தி செய்யறதுக்காக ஒரு பகுதியாக அது எந்த அளவுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்குதோ அதை இடைநிலை பண்டங்கள் அப்படின்னு சொல்லி டைலர் கோவன் அலெக்ஸ், சரிங்களா? டைலர் கோவன் அந்த பேர் இங்க எழுதியிருக்கேன்னா அதை பாருங்க, அலெக்ஸ் டாப், அதாவது டாப் ராக் அப்படின்னு சொல்லிட்டு Tyler Cowen and Alex Toprock அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய இவங்க ரெண்டு பேரு இந்த என்ன சொல்றது, இவங்களோட பொருளியல் வல்லுநர்கள் இவங்க சொல்லியிருப்பாங்க. சரியா? மொத்த உள்நாட்டு உற்பத்தியில இருநிலை பண்டங்கள் மட்டும் சேர்க்கப்படுது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில இருநிலை பண்டங்கள் மட்டும் தான். மொத்த உள்நாட்டு உற்பத்தி வந்து கணக்கிடுறதுக்கு இடைநிலை பண்டங்களை கணக்கில் எடுத்துக்கிறது கிடையாது. ஏன்னா அது வந்து அதோட மதிப்பு இருநிலை பண்டத்துல போய் சேர்த்துறாங்க. சரிங்களா? அதனால பண்டத்தோட மதிப்பை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில சேர்த்தா அதோட விளைவு என்னாகும், இருமுறை கணக்கிடுதல் அப்படின்ற ஒரு பேர் நமக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. எடுத்துக்காட்டுக்கு இப்ப சொன்னோம் அப்படின்னா, ஹோட்டல்ல வாங்குற ஒரு கப் டீ இருநிலை பண்டம்னு சொல்லப்படுது. ஏன்னா இது நுகரப்படக்கூடியது, வேற எந்த பொருளோட பகுதியாகவும் இருக்காது. சரிங்களா? அதனால ஒரு கோப்பை டீயோட அங்காடி மதிப்பு இறுதி பண்டமா இருக்கிறதால அதை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில சேர்த்திருக்காங்க. இது ஒரு விஷயத்தை மேனிச்சோம். டீல கலந்துருக்கக்கூடிய அந்த சர்க்கரை இருக்கு இல்லைங்களா, அது ஒரு இடைநிலை பண்டம். இது டீ உற்பத்தி செய்யறதுக்கு பயன்படுத்தப்பட்டு டீயோட ஒரு பகுதியா இருக்கு. ஒரு கப் டீயோட விலை 10 ரூபாங்க அப்படின்னா அதுல அந்த சர்க்கரையோட மதிப்பு 2 ரூபாய். ஒரு தேக்கரண்டி சர்க்கரையோட விலை 2, இதையும் சேர்த்திருப்பாங்க. சர்க்கரையோட மதிப்பை ஜிடிபியில கூட்டினா ஒரு தேக்கரண்டி சர்க்கரை மறுபடியும் ஒரு கோப்பை டீ அப்படின்னு சொல்லிட்டு 2 முறை கணக்கிடப்படுது. இதை இருமுறை கணக்கிடுதல் அப்படின்னு சொல்லப்படுது. இதை தவிர்க்கிறதுக்காக தான் இடைநிலை பண்டம்னு சொல்லப்படுற சர்க்கரையை ஜிடிபியில சேர்க்கறது இல்லை. இது ஒரு விஷயத்தை மைண்ட்ல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நாட்டு வருமானம். இது வந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும், நாட்டு வருமானம் அப்படிங்கிறது ஒரு நாட்டுல ஒரு வருஷத்துல உற்பத்தி செஞ்ச பண்டங்கள் மற்றும் பணிகளுடைய மொத்த மதிப்புன்னு சொல்லப்படுது. பொதுவா நாட்டு வருமானம் மொத்த நாட்டு உற்பத்தி GNP அல்லது நாட்டு வருமான ஈவு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நாட்டு வருமானத்தை அளவிடுறதுக்கு தொடர்புடைய பல்வேறு கருத்துக்கள் இருக்கு நமக்கு நிறைய. முதல்ல பாத்தீங்கன்னா மொத்த நாட்டு உற்பத்தி GNP அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம். மொத்த நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறது அந்த நாட்டு மக்களால ஒரு வருஷத்துல, அதாவது ஈட்டின வருமானம், உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு வருஷத்துல உற்பத்தி செய்யப்பட்ட வெளியீடுகளோட மதிப்பு குறிக்கும். வெளியீடுகள் அப்படின்னா பண்டங்கள் மற்றும் பணிகள் தான். சரிங்களா? அதே மாதிரி வெளிநாட்டு முதலீடு மூலமா ஈட்டின லாபமும் இதுல அடங்கும். இது ஒரு விஷயத்தை வச்சுக்கோங்க. GNP அப்படிங்கிறது என்ன சொல்றோம் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய இந்த இதில் வரிசை வந்து C plus I plus G plus X minus M plus NFIA. சரிங்களா? சினா நுகர்வோர், இங்க இருக்கக்கூடிய ஐ அப்படின்னா இன்வெஸ்டர்ஸ், அதாவது முதலீட்டாளர் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா. ஜி அப்படிங்கிறது கவர்மெண்ட் அரசு செலவுகள், எக்ஸ் மைனஸ் ஏற்கனவே சொல்ல ஏற்றுமதி மைனஸ் இறக்குமதி, NFIA வெளிநாட்டிலிருந்து ஈட்டப்பட்ட நிகர வருமானம் NFIA அப்படிங்கிறது. ஸோ இதுதான் வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி GNP உண்டான அந்த விஷயத்தை சொல்றாங்க. அடுத்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது இதுல என்ன சொல்றாங்கன்னா ஜிடிபியில ஒரு வருஷத்துல நாட்டோட புவியியல் எல்லைக்குள்ள, ஒரு நாட்டோடைய புவியியல் எல்லைக்குள்ள, தன்னுடைய எல்லைக்குள்ள இருக்கிற உற்பத்தி காரணிகளால, சரிங்களா, உற்பத்தி செய்யப்பட்ட வெளியீடுகளோட, அதாவது பண்டங்கள் மற்றும் பணிகள் வெளியீடுகளோட மொத்த மதிப்பு தான் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரி, மூணாவதா நிகர நாட்டு உற்பத்தி NNP அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மொத்த நாட்டு உற்பத்தியிலிருந்து மூலதன தேய்மானத்தோட மதிப்பை நீக்கினதுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய பண மதிப்பு நிகர நாட்டு உற்பத்தி. என்ன அப்படின்னா நிகர நாட்டு உற்பத்தி NNP is equal to இங்க கொடுத்துருப்போம் பாருங்க, NNP equal to GNP minus தேய்மானம். தேய்மானத்தை அதுல இருந்து கழிச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான் இதுல இருக்கக்கூடியது. என்என்பி அப்படின்னு நிகர் நாட்டு உற்பத்தி, ஜிஎன்பிங்கிறது மொத்த நாட்டு உற்பத்தி. அப்போ NNP is equal to GNP minus தேய்மானம். சரிங்களா? சரி, அடுத்ததா நான்காவது பாருங்க, நிகர நாட்டு உள்நாட்டு உற்பத்தி. இதுல என்னன்னா என்டிபின்னு சொல்லப்படுறது நிகர உள்நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறது மொத்த உள்நாட்டு உற்பத்தியோட ஒரு பகுதின்னு சொல்லப்படுது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலிருந்து தேய்மானத்தை, அதாவது தேய்மான செலவுடைய அளவு இருக்கிற பாருங்க, அந்த தேய்மானத்தை கழிச்சதுக்கு அப்புறம் கிடைக்கிறது நிகர உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிகர உள்நாட்டு, அதாவது நிகர உள்நாட்டு உற்பத்தி, அதாவது NDP is equal to மொத்த உள்நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மானம். இதுவும் தேய்மானத்தில் நமக்கு வந்துடும். சரிங்களா? ஜிடிபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது தேய்மானம். அடுத்து பாத்தீங்கன்னா தலா வருமானம், அதை பிசிஐ அப்படின்னு சொல்றது. தலா வருமானம் அப்படிங்கிறது மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உணர்த்தக்கூடிய ஒரு கருவி. நாட்டு வருமானத்தை மக்கள் தொகையில வகுக்கிறது மூலமா தலா வருமானம் தரப்படுகிறது. அதாவது தலா வருமானம் is equal to நாட்டு வருமானம் பை மக்கள் தொகை, அவ்வளவுதான். இங்க இருக்கக்கூடிய இந்த ஃபார்மா மெயில் வச்சு பண்ண போதும். சரிங்க, இப்ப இங்க இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி பத்தி ஒரு தகவல் கொடுத்துருக்கோம். 1868 68 முதல்ல தாதாபாய் நௌரோஜி வறுமையும் பிரிட்டிஷ் கொவ்வாத இந்திய ஆட்சியும், அதாவது poverty and un British rule in India அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய புத்தகத்துல வந்து தனிநபர் வருமானத்தை பத்தி சொல்லியிருப்பார். சரிங்க, அடுத்து பாருங்க, ஆறாவதா தனிப்பட்ட வருமானம் பிஐ அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுல என்ன சொல்றாங்கன்னா, நேர்முக வரி விதிப்புக்கு முன்னாடி தனிநபர்கள் ஒரு நாட்டோட குடும்பங்கள் மூலமா தனிநபர், அதை எல்லா ஆதாரங்களிலிருந்து வரக்கூடிய அந்த மொத்த பண வருமானத்தை தனிப்பட்ட வருமானம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அவ்வளவுதான், அது வேற எதுவும் கிடையாது. ஏழாவது பாத்தீங்கன்னா செலவிட தகுதியான வருமானம் டிஐ அப்படின்னு சொல்றாங்க. செலவிட தகுதியான வருமானம், அதாவது தனிநபர்கள் வந்து தனிநபர்கள் மற்றும் அவங்களுடைய குடும்பங்களுடைய உண்மையான வருமானத்துல நுகர்வுக்கு செலவு செய்யக்கூடிய அந்த வருமானத்தை செலவிட தகுதியான வருமானம் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து வேற மாதிரி சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னா டிபிஐ is equal to தனிப்பட்ட, அதாவது பாருங்க, டிபிஐ is equal to தனிப்பட்ட வருமானம் மைனஸ் நேர்முக வரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நுகர்வு முறையில் டிஐ is equal to நுகர்வு செலவு பிளஸ் சேமிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஃபார்முலா அப்படியே மேல வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. சரி, அடுத்ததா பாருங்க, இதுலயே மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்லி ஜிடிபின்னு சொல்லுவோம். நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்டது அப்படிங்கிற தலைப்பில் வந்து நமக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க. இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படுற பண்டங்கள் மற்றும் பணிகளுடைய அங்காடி மதிப்பு இந்தியாவுடைய ஜிடிபி அப்படின்னு சொல்லப்படுது. எடுத்துக்காட்டுக்கு சொன்னோம்னா காஷ்மீர் இந்தியாவில் இருக்கிறதால காஷ்மீர் உற்பத்தி செஞ்ச ஆப்பிளோட அங்காடி மதிப்பு ஜிடிபியில சேர்க்கப்பட்டிருக்கு. சரி, அதே கலிபோர்னியாவில் உற்பத்தி செஞ்ச ஆப்பிளோட அங்காடி மதிப்பு இந்தியாவோட அங்காடியில் விற்பனை செஞ்சாலும் அதை ஜிடிபியில சேர்க்கறது இல்லை. ஏன்னா கலிபோர்னியாங்கிறது அமெரிக்காவில் இருக்கு. சரி, ஓகே. ஒரு காலகட்டத்துல உற்பத்தி செய்யப்பட்டது, இதெல்லாம் வந்து சொல்லப்பட்டது ஒரு விஷயமா என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டம் மற்றும் பணிகளுடைய அங்காடி மதிப்பே ஒரு நாட்டோட ஜிடிபி அப்படின்னு சொல்லப்படுது. 1934 சைமன் குஸ்னட் அப்படிங்கிறவரால ஜிடிபியோட நவீன கருத்து முதல் முதல் உருவாக்குனாங்க, குஸ்னட் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இதுல ரொம்ப முக்கியமான சொல்றது ஜிடிபியுடைய முக்கியமான சில தகவல் பாருங்க. மொத்த உள்நாட்டு உற்பத்தியோட கணக்கீட்டு முறைகள் ஜிடிபியோட முதல்னு சொல்லுவாங்க. அடுத்து மொத்த உள்நாட்டு உற்பத்தியோட கணக்கீட்டு முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரிசையா பார்ப்போம். இதுல பாத்தீங்கன்னா செலவின முறை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த முறையில உள்நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு நாட்டுல உற்பத்தி செஞ்ச எல்லா இறுதி பண்ட பணிகளும், செஞ்ச அந்த செலவுகளுடைய கூட்டுத்தொகை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது Y is equal to C plus I plus G plus X minus M. X அப்படிங்கிறது ஏற்றுமதி மைனஸ் இறக்குமதி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? ஸோ இந்த ஃபார்முலா மெயின் வச்சுக்கோங்க. ரெண்டாவது பாருங்க, வருமான முறை. இது என்ன சொல்லுவாங்கன்னா, பண்டங்கள் மற்றும் பணிகள் உற்பத்தி செய்யறதுல ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அந்த வருமானத்தை கணக்கிட்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தியை அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தியை இந்த முறைன்னு சொல்லப்படுது. சரிங்களா? வருமானம் is equal to கூலி பிளஸ் வாரம் பிளஸ் வட்டி பிளஸ் லாபம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மதிப்பு கூட்டு முறை அப்படின்னு சொல்றது. இறுதி பண்டம் சொல்றது எதுக்காக சொல்றோம்னா, இறுதி பண்டம் அப்படிங்கிறது ஹோட்டல்ல ஒரு கப் டீ உங்களுக்கு கொடுக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்க சொல்லப்படுது. சரிங்களா? அதை தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுற அந்த டீ தூள், பால், சர்க்கரை இதெல்லாமே இடைநிலை பண்டங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு கப் டீ இறுதி பண்டமா மாறுறதுக்கு இவைகள் ஒரு பகுதியாக அமையுது. எது? இங்க நம்ம சொன்ன அந்த டீ, சர்க்கரை இதெல்லாம் டீல இருக்கக்கூடிய இந்த சர்க்கரை, பால் இதெல்லாம் ஒரு பகுதியாக அமையுது. அப்போ ஒரு கப்பு டீ தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துற ஒவ்வொரு இடைநிலை பண்டத்தோட மதிப்பை கூட்டணும்னா டீயோட சந்தை மதிப்பு அளவிடலாம். சரிங்களா? உற்பத்தியில பயன்படுத்தின எல்லா இடைநிலை பண்டங்களுடைய மதிப்பை சேர்க்கிறப்போ பொருளாதாரத்துல உற்பத்தி செய்யப்பட்ட அந்த இறுதி பண்டங்களுடைய மொத்த மதிப்பு கிடைச்சிடும். சரிங்களா? இது என்ன சொல்லுவாங்கன்னா ஷார்ட்டா சொன்னா டோட்டலி எல்லாத்தையும் கூட்டிடுறாங்க. இப்ப டீ இருக்கு, டீனா இந்த பால், சர்க்கரை அத்தனையும் அதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னா சேர்த்து கூட்டிடுறாங்க. கூட்டி வச்சுதான் அதோட இதை மதிப்பு சொல்றாங்க. இப்போ மதிப்பு கூட்டு முறையில டீ தூள் கூட்டல் பால் கூட்டல் சர்க்கரை கூட்டல் என்ன சொல்றது is equal to சர்க்கரை is equal to தேநீர். போதுங்களா? டீ பால் சர்க்கரை is equal to tea, that's all. Tea பால் இல்ல, டீ தூள். சரிங்களா? அங்க டீக்கு போடக்கூடிய அந்த தூளு பால் சர்க்கரை சேர்ந்தது டீங்க. That's it. இதை வந்து மதிப்பு கூட்டு முறைன்னு சொல்லிட்டு கடைசியா கொண்டு வந்து வச்சுறாங்க. இடைநிலை பண்டங்களுடைய அந்த மொத்த மதிப்பு is equal to இறுதி பண்டத்தின் மொத்த மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு முக்கியத்துவமான ஒரு தகவல் சொல்றாங்க. மொத்த உள்நாட்டு உற்பத்தியுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுல பாத்தீங்கன்னா நிறைய இருக்குது. பொருளாதார வளர்ச்சியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவுது. அப்புறம் பண வீக்கம், பணமாட்டத்தோட சிக்கல்கள் பத்தி இதுல தெரிஞ்சுக்கலாம். உலகத்துல அந்த வளர்ந்த நாடுகள் இருக்கு பாருங்க, அந்த நாடுகளோட நம்ம நாடு எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கம்பேர் பண்ணி பாக்குறது, ஒரு ஒப்பீடு செய்யறதுக்கு பயன்படுது. இதெல்லாம் வந்து அதை சொல்லலாம். பொதுத்துறை பத்தி தெரிஞ்சுக்க உதவுது. இதெல்லாம் வந்து அதனுடைய அந்த முக்கியத்துவத்தை பத்தி நம்ம படிப்போம். மொத்த உள்நாட்டு உற்பத்தியினுடைய அந்த குறைகள், அந்த குறைபாடுகள் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜிடிபியில பல முக்கியமான பண்டங்கள் மற்றும் பணிகள் சேர்க்கல. இப்போ சந்தையில விற்கக்கூடிய அந்த பண்டங்கள் மற்றும் பணிகளுடைய மதிப்பு மட்டுமே மொத்த உள்நாட்டு உற்பத்தியில அடங்குது. இப்போ பேரண்ட்ஸ் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய அந்த பணிகள், அந்த சேவைகள் ரொம்ப முக்கியமானது. ஆனா அதை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில எப்பவுமே சேர்க்கறது கிடையாது. ஏன்னா அது சந்தையில விற்பனை செய்யறது இல்லை. சரியா? அதே மாதிரிதான் சுத்தமான காற்று ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு முக்கியம். சரிங்க, இதுக்கு சந்தை மதிப்பு இல்லை. அதனால இது எத்தனையுமே என்ன சொல்றது, மொத்த உள்நாட்டு உற்பத்தியோட வரம்புக்கு வர்றதில்லை. சரியா? ரைட். ரெண்டாவதா பாத்தீங்க அப்படின்னா இதுலயே பகிர்ந்தளிக்கப்படுகிறது. ஓகே, ரெண்டாவதுல இருக்கக்கூடிய ஒரு தகவல் என்ன சொல்றேன்னா, அளவை மட்டும் அளவிடுறது, தரத்தை இல்லை. என்னன்னு கேட்டீங்கன்னா இங்க இருக்கிறது வந்து அளவு மட்டும் தான். இப்போ எவ்வளவு குவான்டிட்டி இருக்கு அதை மட்டும் நமக்கு அதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா தரமா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்க்கறது இல்லை. 1970கள்ல பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பேங்குகள்ல பார்த்தீங்கன்னா பால்பின் பேனாக்கள் நிறைய பயன்படுத்துறதுக்கு அனுமதி கொடுக்கல 1970 வாக்குல. ஏன்னா இந்தியாவில் கிடைக்கிற அந்த ரொம்ப அந்த பொருள் பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமற்ற பொருளா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்தியாவில் தயாரிச்ச அந்த பால்பின் பேனா வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த தரம் மேம்படுத்தப்பட்டதுக்கு அப்புறம் அதோட உற்பத்தி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அதிகரிச்சது. அதனால என்ன சொன்னா பண்டத்தோட தரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இந்த இடத்துல இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா அது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில ஃபாலோ பண்றது கிடையாது. சரிங்களா? அவங்களுக்கு தேவை எவ்வளவு குவான்டிட்டி அப்படிங்கிறத மட்டும் தான் பார்ப்பாங்க. அதுல இருக்கக்கூடிய அந்த தரத்தை பார்க்கறது இல்லை மொத்த உள்நாட்டு உற்பத்தி. சரி, அடுத்த பாருங்க மூணாவதா ஜிடிபியில நாட்டு வருமானத்தை பகிர்ந்தளிக்கிறது பத்தி சொல்லலை. ஏன்னா ஒரு நாட்டுல மொத்த உள்நாட்டு உற்பத்தி வேகமா வளரலாம், ஆனா வருமானம் சமனற்ற நிலையில பகிர்ந்தளிப்பது கிடையாது. என்ன சொல்லணும், சமனற்ற நிலையில தான் பகிர்ந்தளித்து கொடுப்பாங்க. ஏன்னா சமமான முறையில அவங்க பகிர்ந்தளிப்பது கிடையாது, சமனற்ற நிலையில தான் பகிர்ந்திருக்கிறாங்க. இதனால ஒரு சின்ன மக்கள், சிறிய மக்கள் வந்து பயனடைகிறாங்க, ஒரு குறிப்பிட்ட பேர் தான் பயனடைகிறாங்க. ஜிடிபி மக்கள் வாழ்ற வாழ்க்கை முறை பத்தி சொல்லலை, இது ஒரு முக்கியமான விஷயம். ஜிடிபியில ரொம்பவே குறைஞ்ச சுகாதார நிலை, மக்கள் ஜனநாயகம் இல்லாத அரசியல் அமைப்பு, தற்கொலை விகிதம், இதெல்லாம் கருத்தில் எடுத்துக்காம மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய தனிநபர் அந்த வருமானத்தோட சேர்ந்து கை சேர்ந்துறது போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இதுல மொத்த உள்நாட்டு உற்பத்தியோட இயல்பு கொடுத்திருப்பாங்க. இது வந்து இந்திய பொருளாதாரம் பரவலா மொத்தம் 3 துறைகளை பிரிச்சிருப்பாங்க. அந்த 3 துறைகள் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த 3 துறைகள் முதன்மை துறை சொல்லுவோம் இல்லைங்களா? முதன்மை துறை அப்படிங்கிறது வேளாண்மை, ரெண்டாவது சொல்றது இரண்டாம் துறை தொழில்துறைன்னு சொல்லுவோம், மூன்றாம் துறை வந்து பணிகள் துறை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அடுத்த கிளாஸ்ல இந்த துறைகள் சம்பந்தமா நம்ம பார்ப்போம். இன்னைக்கு இதுல வந்து நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா இந்த ஜிடிபி, அந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி, என்என்பி, இது சம்பந்தம் என்னென்ன தகவல்னு பார்த்தோம். இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது வந்து நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வருது. ஓகே டீச்சர்ஸ், அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். Thank you.